Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெங்களூர் kothuvalayal பாருங்கள், கோல்டன் கலர் வந்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே ஒரு கட்டு ஃபுல்லாக எல்லாமே வந்து கோல்டன் கலரு, ஃபுல் ஷைனிங்கில் இருக்கக்கூடிய கோல்டன் வளையல். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ponvalayal kalyanavalayal இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி வளையலில் வந்து பெங்களூர் வளையல் வந்திருக்கு பாருங்கள். இந்த கோல்டன் கலர் மட்டும் கொஞ்சம் டிமாண்டாக இருந்தது, ஸ்டாக் வந்து அவைலபிள் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து நாலு சைஸுமே அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வந்து கோல்டன் கலரில் எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை separate separate single single dozen வேணாலும் ஒரு டஜன் கொடுங்க, ரெண்டு டஜன் கொடுங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வாங்கிக்கலாம். இதில் வரக்கூடிய சைஸ் பார்த்தீங்கன்னா நாலு சைஸஸ் வருது பாருங்கள். நாலு சைஸுமே சும்மா சாம்பிளுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். Two point two, two point four, two point six, two point eight, நாலு சைஸஸ் வருது. ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு டஜன் வரும். இந்த ஒரு ரோல் ஃபுல்லாகவே எட்டு டஜன் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டென்னு, டூ பாயிண்ட் டூவில் அவைலபிள் அவைலபிள் கிடையாது. அப்புறம் two two size, fourteen size, ten size இந்த மாதிரி குழந்தைங்க சைஸ் அவைலபிள் கிடையாது. பெரியவங்க சைஸ் மட்டும்தான் டூ பாயிண்ட் டூலேருந்து டூ பாயிண்ட் எயிட் வரைக்கும் நாலு சைஸ் அவைலபிள் இருக்குது. இதில் இந்த கலர் மட்டும் இல்லாமல் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனி கலராகவும் நிறைய கலர் இருக்கு. நான் ஏற்கனவே பல வீடியோலாம் காமிச்சிருக்கேன். இருந்தாலுமே உங்களுக்கு திரும்ப அந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் பாருங்கள், ஃபுல் மெரூன் கலர் பாருங்கள். ஃபுல்லாக டார்க்காக இருக்கக்கூடிய மெரூன் கலர், பீட்ரூட் கலர்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி colour, full dark maroon colour இது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரோல், இதுவுமே எட்டு டஜன் தான். ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு டஜன் தான் வரும். இப்போ நான் காமிக்கிற எல்லா கலருமே வந்து ரோலுக்கு வந்து எட்டு டஜன் தான் வரும். இதில் இது பார்த்தீங்கன்னா மெரூன் கலரு. அடுத்து இது பாருங்கள், blue colour, dark blue colour, navy ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ப்ளூ கலர். இதுவும் வந்து ரோலுக்கு எட்டு டஜன் தான் வரும். அடுத்த கலர் காட்டுற பாருங்க. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா வந்து டார்க் க்ரீன் கலர். இது பாருங்கள், இதுவுமே ரோலுக்கு எட்டு டஜன் தான் இருக்குது. இது கட்டு பார்த்தீங்கன்னா சில கஸ்டமர் வந்து கேட்டாங்க, ஒரு டஜன் ரெண்டு டஜன் வேணும், அதில் வந்து நம்ம பிரித்து எடுத்து கொடுத்துட்டோம். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள், நம்ம வந்து உங்களுக்கு வேணுங்கிற கலர் வந்து பிரித்து வந்து எத்தனை டஜன் வேணுமோ பிரித்து வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் இருக்குது இதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர், மயில் ப்ளூன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான மயில் மயில் ப்ளூ கலர் இது. இதுவுமே வந்து ஒரு ரோலுக்கு வந்து எட்டு டஜன் தான் வரும். இந்த கலருமே வந்து கஸ்டமர் கேட்டனால இதுவும் நம்ம பிரித்து கொடுத்துருக்கோம். இது கம்பெனி பேக்கிங்னால இப்படி இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கம்பெனி பேக்கிங், அதனால வந்து ரோல் ஃபுல்லாக இப்படி இருக்குது. இது வந்து நம்ம பிரித்து கட்டினால வந்து இந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த கலர் தேவைப்பட்டதுன்னா கூட நம்ம ஒரு டஜனா, ரெண்டு டஜனா, மூணு டஜனா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ஃபுல்லாக தான் கொடுப்போம் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு தேவைக்கு எத்தனை டஜனுமோ தனித்தனியாக வேணால் கூட வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூணு கலர் மிக்சிங் இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு வந்து மூணு கலர் மிக்சிங்கில் வந்துடும். இந்த மாதிரி மிக்சிங் கலராக கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு இதுலேயுமே எட்டு டஜன் தான் வரும். இந்த மூணு கலர் மிக்சிங் எட்டு டஜன்னா இதுவுமே தனித்தனி கலராக இருக்கிறது எட்டு டஜன் தான். உங்களுக்கு ரேட்டுமே ஒன்று ஒரே ரேட்டு தான் வரும். இந்த மூணு கலர் மிக்சிங் எடுத்தாலும் இதே ரேட்டு தான் வரும். அப்புறம் இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிள் கலராக எடுத்தாலுமே ரேட்டெல்லாம் ஒன்று தான். நீங்கள் இப்போ எந்த மாதிரி எடுத்தாலும், இப்படி எடுத்தாலும் இப்படி எடுத்தாலும் ரேட்லாம் ஒன்று தான் வரும். ரேட்லாம் மாறாது. உங்களுக்கு எந்த மாதிரி எனக்கு இந்த ரெட்டு மட்டும் கொடுங்க, இந்த ரெட்லேயும் ஒரே ஃபுல் ரோலாக கொடுங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ரெட்லேயும் ஃபுல் ரோல் இந்த மாதிரி ரோல் கிடைக்கிது உங்களுக்கு. இந்த ரெட்லேயும் ஃபுல் ரோல் கிடைக்கிது. ரெட்டு வந்து இப்போ குடோனில் இருக்க எடுத்துகிட்டு வரணும். தேவைப்படுறவங்க தேவைப்படும் போது சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம வந்து ரெட்டு மட்டும் கூட வந்து நம்ம டெலிவரி பண்ணுவோம். ரெட்டு மட்டும் ஃபுல் ரோலாக வேணால் ரெட்டு இருக்குது. இந்த மாதிரி மெரூன் மாதிரி ரெட்டும் தனி ரோலாக வருது. இது பார்த்தீங்கன்னா மெரூனு, இது பார்த்தீங்கன்னா ரெட்டு கலர் டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க உங்களுக்கு. ரெட்டு ரெட்டுக்கும் மெரூனுக்கும் கலர் டிஃப்ரெண்ட் தெரியும். அதுதான் பக்கத்து பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்க. கலர் டிஃப்ரெண்ட் வரும். இதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா இது டார்க் மெரூனு, இது இது ரெட்டு. இந்த ரெண்டு கலர் டிஃப்ரெண்ட் வரும். கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ரெண்டு கலர் மெரூனுக்கும் ரெட்டுக்கும் கலர் பாருங்க. அது உங்களுக்கு எந்த மாதிரி இந்த மாதிரி பெரிய ரோலில் ரெட்டு மட்டும் தனியாக வேணாலும் ரெட்டு மட்டும் தனியாக இருக்குது. இல்லை இந்த மாதிரி இந்த மாதிரி க்ரீன் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது மூணு கலர் மிக்சிங் வருது. பார்த்தீங்கன்னா தனி தனி ரோலாக இருக்குது. உங்களுக்கு வந்து தனி ரோலாக வாங்கிக்கலாம், நம்ம கலர் மிக்சிங்காக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி சைஸ் கூட மிக்சிங் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு க்ரீனில் மூணு கலர் வருதா, க்ரீனில் two four two six two eight அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இல்லை ரெட்டில் two four two six two eight அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த வளையல் மட்டும் இல்லாமல் வேறு வளையல் மாடல் அனுப்பிச்சி விடுவோம், அதோட ரேட் அனுப்பிச்சி விட்ருவோம். நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு சீருக்கு கொடுக்குறா இருந்தாலும் சரி, இல்லை வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு அந்த அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதை தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், ஒன் டே டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you friends.